Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, நாட்டின் முப்படையிலும் நம்ம நாட்டின் பாதுகாப்பிற்காக அதிக அளவிலான ஆயுதங்களை உற்பத்தி செய்வதும் வெளிநாடுகளிலிருந்து வாங்குவதும் என இது போன்ற நிகழ்வுகள் காரணமாக நமது முப்படைகளும் தற்போது போருக்கு ஆயத்த நிலையில் உள்ளன. நண்பர்களே, நாம் அமெரிக்காவிடமிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிற்கு முன் எந்த வகையான ஆயுதங்களையும் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தோம். தற்போது அமெரிக்கா நாம் எது கேட்டாலும் தருவதற்கு தயாராக உள்ளது என்பதனையும் நாம் நமது Indraiya News வீடியோக்களில் பல முறை கருத்து தெரிவித்துள்ளோம். நண்பர்களே, நமது இந்திய விமானப்படைக்கு தேவையான ஹெலிகாப்டர்களை வாங்குவதற்காக அமெரிக்காவிடம் பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முப்பத்தொம்போது எண்கள் அப்பாச்சி ஏஹெச் சிக்ஸ்டி ஃபோர் என்ற தாக்குதல் ஹெலிகாப்டர்களை வாங்குவதற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அமெரிக்க போயிங் விமானம் தயாரித்த Apache A H sixty four helicopter நமது இந்திய விமானப்படையில் தற்போது இருபத்தி ரெண்டு எண்கள் பெறப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. உலகத்தின் மிக சிறந்த தாக்குதல் வகை ஹெலிகாப்டர்கள் என்று கூறப்படுகின்றன. பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் ரெண்டாயிரத்தி பதினைந்து செப்டம்பர் மாதம் நமது இந்திய அரசுக்கும் அமெரிக்க அரசுக்கும் இடையே ஒப்பந்தம் கையெழுத்தான நண்பர்களே, இந்த முப்பத்தி ஒன்பது ஹெலிகாப்டர்களில் இருபத்தி ரெண்டு ஹெலிகாப்டர்கள் ஏற்கனவே பெறப்பட்டு நமது இந்திய விமானப்படை நமது எல்லையின் மேற்கு பகுதியிலும் கிழக்கு பகுதியிலும் இதை பயன்படுத்தி வருகிறது. இனியும் பதினேழு அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள் இந்தியாவிற்கு வர வேண்டிய உள்ளது. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரூபாய் ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இது நமது இந்தியன் ஆர்மிக்கு ஆறு ஹெலிகாப்டர்கள் அப்பாச்சி ஏஹெச் சிக்ஸ்டி ஃபோர் ஹெலிகாப்டர்களை வாங்குவதற்காக ஒப்பந்தம் கையெழுத்தான நண்பர்களே, ஆறு ஹெலிகாப்டர்கள் தற்போது சப்ளை செய்ய ஆரம்பிக்கப்பட்டு விட்டன. மார்ச் முதல் ஜூன் மாதத்திற்குள் இந்த ஆறு ஹெலிகாப்டர்களும் நமது இந்திய விமானப்படைக்கு வழங்கப்படும் என தெரிகிறது நண்பர்களே. இந்த இருபத்தி ரெண்டு ஹெலிகாப்டர்கள் போக ஏற்கனவே முப்பத்தி ஒன்பது ஹெலிகாப்டர்கள் நாம் ஆர்டர் வழங்கியிருந்தோம்.
இருபத்தி ரெண்டு ஹெலிகாப்டர்கள் தற்போது பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இது தவிர ஆறு ஹெலிகாப்டர்களுக்கான அனைத்து பாகங்களையுமே அமெரிக்க நாட்டின் அப்பாச்சி ஹெலிகாப்டர் விமானத்தை தயாரிக்கக்கூடிய நிறுவனமான போயிங் நிறுவனம் இந்த பார்ட்ஸ்கள் அனைத்தையுமே இந்தியாவுக்கு அனுப்பி வைத்துள்ளது. அது அசம்பிள் செய்யப்பட்டு
ஹெலிகாப்டராக பயன்படுத்தப்படும் நண்பர்களே.
ஆகவே இருபத்தி ரெண்டு மற்றும் ஆறு இருபத்தெட்டு
ஹெலிகாப்டர்கள்.
இவை தவிர
இனியும் மீதி பதினோரு ஹெலிகாப்டர்களை
போயிங் நிறுவனத்திடமிருந்து பெற வேண்டியுள்ளது நண்பர்கள். ஆகவே நமது நாட்டின் பாதுகாப்பிற்காக நமது அரசு இந்த அப்பாச்சி வகை ஹெலிகாப்டர்களை நாம் அதிக அளவில் வாங்கி ஜோத்பூர் நகரத்தில் இதற்கான ஸ்குவாட்ரான்கள் அமைக்கப்படும் என தெரிகிறது நண்பர்களே. ஆகவே ஸ்குவாட்ரான்கள் அமைக்கப்பட்டு நமது ஆர்மி மற்றும் ஏர்ஃபோர்ஸ் ஆகிய இரண்டுமே இந்த அப்பாச்சி வகை ஹெலிகாப்டர்களை மாற்றி மாற்றி பயன்படுத்திக் கொள்ளும். இதனை பாதுகாக்கும் பணி மற்றும் சர்வீஸ் செய்தல் ஆகிய பணிகளை இரண்டு சர்வீஸ் அதிகாரிகளுமே பார்த்து கொள்வார்கள் என்ற அடிப்படையில், ஏனென்றால் ஏர்ஃபோர்ஸ் மற்றும் ஆர்மி இரண்டுமே ஒட்டுமொத்தமாக செயல்படக்கூடியது, காம்ப்ரிஹென்சிவ் என்ற முறையில் செயல்படக்கூடிய இந்த இரு சர்வீஸ் செக்டார்களும் அதிக அளவில் இந்த ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப் போகின்றன. ஆகவே ஏர்ஃபோர்ஸ் மற்றும் ஆர்மி ஆகிய இரண்டுக்குமே தேவையான ஹெலிகாப்டர்கள் வாங்குவதில் நமது அரசு மிக உன்னிப்பாக அதன் பணிகளை செய்து வருகிறது நண்பர்களே. நண்பர்களே, இந்த அப்பாச்சி வகை ஹெலிகாப்டர்கள் உலகத்திலே மிக சிறந்த தாக்குதல் வகையைச் சேர்ந்த ஹெலிகாப்டர்கள். இவற்றில் ஏராளமான ஆயுதங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இவை மிக பெருத்த கனமான ஹெலிகாப்டர்கள். இவற்றை என்று கூறுவார்கள்.
டேங்க்ஸ் இன் the sky
அதாவது வானத்தில் உள்ள பீரங்கி என்று பொருளில் இவற்றை கூறுவார்கள். அப்பாச்சி வகை ஹெலிகாப்டர்களில் இலக்குகளை தாக்குவதற்காக ஏராளமான ஆயுதங்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஹெல்ஃபயர் என்று சொல்லக்கூடிய வானத்திலிருந்து தரையை நோக்கி தாக்கக்கூடிய மிசைல்கள் பொருத்தப்பட்டுள்ளன.
ஸ்டிங்கர் மிசைல்கள்.
வானத்திலிருந்து எதிரே வரக்கூடிய இலக்குகளை தாக்குவதற்கு இந்த ஸ்டிங்கர் மிசைல்களை பயன்படுத்தலாம். இது தவிர இவற்றில் கன் உள்ளது நண்பர்களே. இந்த கன் ஆப்ரேட் செய்வதற்காக ஆயிரத்தி இரநூறு அமுனேஷன் இந்த வைக்கப்பட்டுள்ளன. இவை தவிர முந்நூற்றி அறுபது டிகிரியிலையும் பார்க்கக்கூடிய அளவிற்கான ரேடார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இவை இலக்கினை மிக துல்லியமாக அறிந்து அந்த ஹெலிகாப்டருக்கு தகவல் கொடுத்து கொண்டிருக்கும். முன்பகுதியில் மிக திறமையான சென்சார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இந்த சென்சார்கள் இலக்கினை கண்டறிவதற்கும் இரவு நேரத்தில் பயன்படுத்துவதற்கும் இந்த ஹெலிகாப்டருக்கு மிக உதவிகரமாக இந்த சென்சார் இருக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. உலகத்திலே மிக சிறந்த ஹெலிகாப்டர்களை நமக்கு இந்தியாவிற்கு வழங்குவதற்கு அமெரிக்க அரசு ஒத்துக்கொண்டது மிகவும் உண்மையிலேயே அது பாராட்டத்தக்க ஒரு செயல் என்றே நாம் கூற வேண்டும் நண்பர்களே. இதுபோக இனியும் ஏராளமான அப்பாச்சி வகை ஹெலிகாப்டர்களை வாங்கலாம் என்று இந்திய அரசு முடிவு செய்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து வாங்கக்கூடிய ஹெலிகாப்டர்கள் இது மூன்றாவது வகையை சேர்ந்த நண்பர்களே. ஏற்கனவே நாம் சினூக் என்று சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர்களை சுமார் எட்டாயிரத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு நாம் ஏற்கனவே பதினைந்து எண்கள் வாங்கி பயன்படுத்தி வருகிறோம். இவை அதிக எடையுள்ள பொருட்களை தூக்கி மலைப்பகுதிக்கு கொண்டு செல்வதற்கும், பீரங்கிகளை தூக்கி மலைப்பகுதிக்கு கொண்டு செல்வதற்கும், திடீரென ஜவான்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்வதற்கும் என இந்த சினூக் வகை ஹெலிகாப்டர்கள் மிக திறமையாக செயல்பட்டு நமது முப்படைக்குமே மிக சிறந்த ஹெலிகாப்டராக பயன்படுத்தப்பட்டு வருகிறது நண்பர்களே. இதற்கு அடுத்தாற்போல் நமக்கு நேவிக்கு தேவையான ரோமியோ என்று சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர்கள் இருபத்தி நான்கு எண்கள் முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்டு அவையும் நமது நேவி மூலம் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன நண்பர்களே. இது தவிர நமது உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பிரசாந்த் என்று சொல்லக்கூடிய ஹெலிகாப்டர்கள் பதினைந்து எண்கள் தயாரிக்கப்பட்டு ஆர்மி பத்து எண்களும் ஏர்ஃபோர்ஸ் ஐந்து எண்களையும் அது பயன்படுத்தி வருகிறது. இது தவிர நூற்றி ஐம்பத்தி ஆறு பிரசாந்த் ஹெலிகாப்டர்களை வாங்குவதற்காக நமது இந்திய விமானப்படையும் இந்திய இராணுவமும் சேர்ந்து ஹால் நிறுவனத்திற்கு ஆர்டர் வழங்கியுள்ளது நண்பர்களே. இந்த நூற்றி ஐம்பத்தாறு ஹெலிகாப்டர்களில் தொண்ணூற்றி ஒம்பது எண்கள் ஆர்மிக்கும் அறுபத்தாறு எண்கள் ஏர்ஃபோர்ஸுக்கும் வழங்குவது என தீர்மானிக்கப்பட்டு அதற்கான ஆர்டர்கள் ஏற்கனவே வழங்கப்பட்டு தயாரிக்கும் பணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, எதிரி நாட்டின் மீது முதலில் போர் தொடுப்பதற்கு முன் ஹெலிகாப்டர்களை அனுப்புவார்கள். ரஷ்யா அவ்வாறு தான் உக்ரைன் நாட்டிற்கு அனுப்பி வைத்தது. இது ஏற்கனவே பல ஆண்டுகளாக
பின்பற்றப்படும் நடைமுறையாகும்.
அங்கு அவர்கள் உக்ரைனில் எவ்வகையான ஆயுதங்கள் உள்ளன, அவை எவ்வாறு பயன்படுத்தும் என்பதை அது கண்டுகொள்ளாமல் ஹெலிகாப்டர்கள் முதலில் அனுப்பியவுடன் அவர்கள் இந்த மேன்மேடு என்று சொல்லக்கூடிய மிசைல்களை வைத்து ஹெலிகாப்டர்களை சுட்டு வீழ்த்தினார்கள். உடனே மிக ஆச்சரியத்தில் ஆழ்ந்தது ரஷ்யா. திடீரென டேங்குகளை உள்ளே அனுப்புவது, டேங்குகளையும் இந்த மேன்மேடு என்று சொல்லக்கூடிய தோள்பட்டையில் வைத்து பயன்படுத்தக்கூடிய மிசைல்களை வைத்து தாக்கி டேங்குகளை, பெரும்பாலான டேங்குகளை உக்ரைன் வீரர்கள் அழித்தார்கள். ஆகவே தற்போது உள்ள முறை என்னவென்றால், முதலில் ஹெலிகாப்டர்கள் அல்லது டேங்க்ஸ் பீரங்கிகளை அனுப்புவதற்கு முன்பாக நமது நாட்டின் எல்கையிலிருந்து இந்த பீரங்கிகள், ஹவுசர்ஸ் என்று சொல்லக்கூடிய துப்பாக்கிகள் ஆகியவற்றை வைத்து குண்டுகளை எதிர் நாட்டின் மீது அனுப்பி தற்போது முப்பத்தி ரெண்டு முதல் நூற்றி இருபத்தி நூற்றி இருபது கிலோமீட்டர் வரை செல்லக்கூடிய ஹவுச்ச குண்டுகளை அனுப்பக்கூடிய ஹவுச்சர்ஸ் என்ற துப்பாக்கிகளும் பீரங்கிகளும் ஏராளமானவைகளும் தயாரிக்கப்பட்டு விட்டன. பீரங்கிகளை வைத்து முதலில் ஏராளமான குண்டுகளை அனுப்பி அந்த எதிர்நாட்டு இலக்கையினை பெரும்பாலும் அழிக்க வேண்டும். அந்த எதிர்நாட்டு ஜவான்கள் ஓடி ஒளியும் அளவிற்கான
அவர்களை தாக்கி ஒடுக்கிவிட்டு
அதன் பின்னர் தான் நாம் ஹெலிகாப்டர்களை அனுப்ப வேண்டும். அந்த ஹெலிகாப்டர்கள் தாக்குதல் வகை ஹெலிகாப்டர்களாக இருக்க வேண்டும். அவற்றில் மிசைல்கள் மற்றும் ராக்கெட்டுகள் அனைத்துமே பொருத்தப்பட்டிருக்க வேண்டும். இந்த அப்பாச்சி வகை ஹெலிகாப்டரில் ராக்கெட்ஸுகளும் பொருத்தப்பட்டுள்ளன. ஆகவே ராக்கெட்ஸுகளை பயன்படுத்தியும் இந்த எதிர்நாட்டு இலக்குகளை தாக்கி ஆர்மி ஜவான்கள் இந்த மேன்மேட் துப்பாக்கிகளை பயன்படுத்தாமல் லேசர் வகை துப்பாக்கிகளை பயன்படுத்தாமல் இருப்பதற்கு தற்போது ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி அந்த இலக்குகளை அழிக்க வேண்டியுள்ளது. ஏற்கனவே ஹவுச்சர்ஸ் மற்றும் டேங்குகளை நமது எல்லையிலிருந்து பயன்படுத்தி அந்த எதிர்நாட்டு இலக்குகளை நாம் திக்குமுக்காட செய்ய வேண்டும். அதன் பின்னர் ஹெலிகாப்டர்கள் செல்ல வேண்டும். ஹெலிகாப்டர் செல்லும் போது அதனுடன் இந்த டேங்குகளை அனுப்பலாம். ஆகவே எதிர்நாட்டு இலக்குகள் நம் டேங்குகளை அழிக்காத அளவிற்கு அவர்கள் அழிப்பதற்கு தயாராக வந்தாலும் அவர்களை அழிப்பதற்கு இந்த அப்பாச்சி வகை ஹெலிகாப்டர்கள் மற்றும் பிரசாந்த் வகை ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி அந்த இலக்குகளையும் அழிக்க முடியும். அதன் பின்னர் தான் நமது விமானங்களை அனுப்பி அங்கே குண்டுமழை பொழியவோ அல்லது மற்ற தாக்குதல்கள் செய்வதற்கோ பயன்படுத்த வேண்டும் என்று தற்போது இந்த போர் நடப்பதற்கான முறை தற்போது மாற்றப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது நண்பர்களே. ஆகவே இந்த கவுச்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய துப்பாக்கிகள் மற்றும் பீரங்கிகள் ஆகியவற்றை வைத்து எதிரி இலக்கை தாக்கும்போது நமது நாட்டு எல்கையிலிருந்து மிசைல்களையும் அனுப்பி எதிர்நாட்டு இலக்குகளை எதிர்நாட்டில் உள்ள ஜவான்களை அழித்து அவர்களை ஓடி ஒளியச் செய்துவிட்டு அதன் பின்னர் தான் ஹெலிகாப்டர்கள் டேங்குகள் எதிர்நாட்டுக்குள்ளே செல்ல வேண்டும் என்ற தற்போது இந்த போர் நடக்கும் முறை மாற்றப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது நண்பர்களே. ஏற்கனவே பதினைந்து எண்கள் பிரசாந்த் வகை ஹெலிகாப்டர்களை நமது ஆர்மியும் ஏர்ஃபோர்ஸும் பயன்படுத்தி வருகிறது என கூறியிருந்தோம். இந்த ஹெலிகாப்டர்களில் இனியும் தாக்குதல் திறன் அதிகமாக இருக்கக்கூடிய அளவிற்கு அவற்றில் அதிகமான ஆயுதங்களை பொருத்த வேண்டும். இதற்கான ஆராய்ச்சியில் நமது டிஆர்டிஓ நிறுவனமும் ஹால் நிறுவனமும் இணைந்து செயல்படுத்தி அதில் ஏராளமான ஆயுதங்களை பயன்படுத்த வேண்டும். பயன்படுத்தும் அளவிற்கு அந்த பிரசாந்த் வகை ஹெலிகாப்டர்களை மாற்றம் செய்ய வேண்டும் என பல உயர் இராணுவ அதிகாரிகளும் ஏற்கனவே ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளும் கருத்து தெரிவித்து வருகின்றனர் நண்பர்களே. ஏனென்றால் சீனா நாட்டின் தாக்குதல் வகை ஹெலிகாப்டர்களை விட நமது ஹெலிகாப்டர்கள் அதிகமான ஆயுதங்களை வைத்திருக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது என்ற செய்தியும் தற்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்ற நண்பர்களே. ஆகவே இந்த பிரசாந்த் வகை ஹெலிகாப்டரில் எல்சிஹெச் என்று சொல்வார்கள், லைட் காம்பேக்ட் ஹெலிகாப்டர் என்று சொல்லக்கூடிய இந்த பிரசாந்த் வகை ஹெலிகாப்டர்களில் உடனடியாக ஆயுதங்களை அதிகமாக பொருத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நமது ஹால் நிறுவனம் அதற்கான பணிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிகிறது நண்பர்களே. ஆகவே நண்பர்களே, நமது முப்படைகளும் நமது நாட்டின் எல்லையை காப்பதில் அதிகமான ஆயுதங்களை பெற்று அவற்றை பயன்படுத்துவதற்கான பல முப்படைகளும் சேர்ந்த பயிற்சிகளையும் பாரத் சக்தி என்ற ஒரு போர் பயிற்சியானது இரண்டு நாட்களுக்கு முன்பாக பொக்ரான் பகுதியில் நடைபெற்றது என்பதையும் நமது Indraiya News சேனல் நண்பர்கள் நன்கு அறிவீர்கள். நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.